இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி கூறியுள்ளார். திமுக தலைமை அலுவலகம் சார்பில் ஏப்ரல் ஆறில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. பெண்கள் உயர் பொறுப்பில் இருக்க திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடுகளே காரணம். தமிழகத்தில் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. மத்திய பாரதிய ஜனதா ஆட்சியில் மத்திய அரசின் கேபினெட் அமைச்சகத்தில் மூன்று சதவீத அளவுக்கு பிற்படுத்தப்பட்டோர் உள்ளனர். இனியும் பாரதிய ஜனதா ஆட்சி தொடர்ந்தால் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படாத நிலை ஏற்படும் என திமுக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி நெருங்க நெருங்க திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது இந்த அறிக்கையில் தெரிகிறது. பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் பட்டியலினத்தவர் பன்னிரண்டு பேர், பழங்குடியினர் எட்டு பேர், பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தி ஏழு பேர், பெண்கள் பதினோரு பேர் உள்ளனர். சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மற்றும் பெண்கள் அதிகம் இருக்கும் மத்திய அமைச்சரவை பிரதமர் மோடியின் அமைச்சரவைதான். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான முப்பத்து நான்கு பேர் கொண்ட திமுக அமைச்சரவையில் கீதா ஜீவன், கயல்விழி ஆகிய இருவர் மட்டுமே பெண்கள். அமைச்சரவையில் கடைசி இடம் பட்டியலினத்தைச் சேர்ந்த பெண் அமைச்சர் கயல்விழிக்குதான். இதுதான் பெண்கள் வரலாற்றில் இமாலய புரட்சியா? ஆனால் நூற்று நாற்பது கோடி மக்கள் கொண்ட இந்தியாவின் நிதி அமைச்சராக பெண்ணை நியமித்திருக்கிறார் பிரதமர் மோடி. இதுதான் பெண்கள் வரலாற்றில் புரட்சி. இதுதான் உண்மையான சமூக நீதி. பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டிற்கு எதிரான கட்சி என்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த கடந்த அரை நூற்றாண்டாக முயற்சி நடக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் பாரதிய ஜனதா ஆதரவுடன் நடந்த மத்திய அரசுதான் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கியது. அதை நடைமுறைப்படுத்தாமல் பல ஆண்டுகள் தாமதம் செய்த காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ளது திமுக. இவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் நலன் பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. பெண்களின் சாதனைக்கு திமுக உரிமை கொண்டாடுவது பெண்களை அவமதிக்கும் செயல். வாரிசு அரசியலில் கூட பெண்களை புறக்கணிப்பதுதான் திராவிட மாடல். கருணாநிதிக்கு இரு மகள்கள் இருந்தும் மகன் ஸ்டாலின் தான் அடுத்த வாரிசாக முடிசூட்டப்பட்டார். ஸ்டாலினுக்கு மகள் இருந்தும் மகன் உதயநிதிதான் இளவரசராக முடிசூட்டப்பட்டு அமைச்சராக்கப்பட்டுள்ளார். இதுதான் பெண்கள் வரலாற்றில் இமாலய புரட்சியா? ஸ்டாலினுக்கு உண்மையிலேயே பெண்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் அவரது அமைச்சரவையில் குறைந்தது பத்து பெண்களையாவது நியமிக்க வேண்டும். அவர்களை வாங்கும் இடத்திலேயே வைத்திருக்காமல் கொடுக்கும் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் பெண்கள் வரலாற்றில் உண்மையான புரட்சியாக இருக்க முடியும். அதைத்தான் பிரதமர் மோடி செய்துள்ளார். மோடியின் அடுத்த ஆட்சியில் பெண்கள் இன்னும் முக்கிய பதவிகளில் இருப்பார்கள். திமுகவின் ஏமாற்று வேலைகளைக் கண்டு தமிழக பெண்கள் ஏமாற மாட்டார்கள். இந்த தேர்தலில் தமிழக பெண்களின் ஓட்டு பிரதமர் மோடிக்கே என வானதி கூறியுள்ளார்.